எஸ், எவ்ரி ஒன், எல்லாருக்குமே வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், செல்வ செழிப்போடு இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கு. ஆனால் அதற்கு என்ன பண்ணுனா அதை அடைய முடியுங்கிற தெளிவில்லை. வெறும் ஆசைகளை மட்டும் வைத்து கொண்டிருந்தால் வாழ்வில் வளம் கிடைக்கவே கிடைக்காது. ஆசைகளை குறிக்கோளாக்க வேண்டும், குறிக்கோள்களை செயல்பாடுகளாக்க வேண்டும். செயல்பாடுகளை செய்வதற்கு முன்னாடி திட்டம் தீட்ட வேண்டும். திட்டத்திற்கு முன்னாடி நாம் பயிற்சி செய்ய வேண்டும். ஆம், இந்த உலகை மாற்றியவர்கள், உலகை தனக்காக பயன்படுத்தி முன்னேறியவர்கள், செல்வ செழிப்பானவர்கள் எல்லாருமேங்க அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் ஸ்டைல் சிஸ்டம், ஒரு பயிற்சி வழிமுறைன்னு வச்சுருந்தாங்க. அந்த வழிமுறையை அவங்க கடைபிடிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால பெரிய சேஞ்ச் கிடைச்சது. ஸோ நீங்கள் உங்கள் லைஃபுக்கு அந்த மாதிரி உங்கள் லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம் வேணுமா அப்படின்னா என்னங்க குருஜி? அப்படின்னா 1 + 1 = 2. ப்ளஸ் யார் போட்டாலும் அது 2 தான். அதே மாதிரி ப்ளஸ் அப்படிங்கிறது சூத்திரம். அந்த மாதிரி வெற்றி பெறுவதற்கு காலையிலிருந்து இரவு வரைக்கும் என்ன செய்யணும், எப்படி செய்யணும், அதற்கு நம்ம உடல் ரீதியாக மன ரீதியாக எப்படி தயாராகணும் அப்படிங்கிறதான் நான் ஒன் டே பயிற்சி வகுப்பாக தன்னை உணரும் கலை பணவளக்கலை பயிற்சின்னு நடத்திக்கிட்டு இருக்கேன். இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்துக்கிறதுனால என்னங்க கிடைக்கும் அப்படின்னா, உங்கள் லைஃப்பை 10% முன்னேற்ற முடியும். 100 நாளில் ஒரு 80% முன்னேற்றத்தை உங்களோட டே டு டே லைஃப்பில், உங்களோட பணம் சார்ந்த விஷயங்களில், உங்களோட வேலை சார்ந்த விஷயங்களில், தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்ற முடியும். ஸோ இது ஒரு பயிற்சி. இதில் வந்து மாய மந்திரமெல்லாம் எதுவுமே இல்லை. இது ஒரு பயிற்சி. இதை யார் செய்தாலும் வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. நீங்கள் இந்த பயிற்சியை கற்றுக்கணும்னா தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. வரக்கூடிய பயிற்சிகளை பற்றிய விவரங்களை தரேன். அது இல்லாமல் வாட்ஸ்அப் பயிற்சி, ஆன்லைன் பயிற்சி, ஜூம் பயிற்சி நேரடியாகவும் நடக்கு. இதை பற்றி தெரிந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வழிநடத்துகிறேன் உங்கள் வாழ்வு வளம் பெற. செப்டம்பர் 8ஆம் தேதி இந்த பயிற்சி வகுப்பு திருச்சியில் நடைபெற இருக்கின்றது. செப்டம்பர் 15ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையில் நடைபெற இருக்கின்றது. இந்த ரெண்டு பயிற்சியில் ஏதோ ஒரு பயிற்சிக்கு வாங்க. நீங்கள் யாருன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களோட ஆசையை அடைய வைக்க வழிமுறையை தருகிறேன். வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற.